TNPSC Group 2 2A exam how to apply online in Tamil step by step procedure தான் பார்க்க போகிறோம். சிம்பிளாக நீங்களே வந்து அப்ளை பண்ணிடலாம். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களோட ஏரியாவில் அப்ளை பண்ணுறதுக்கு எவ்வளோ ஃபீஸ் வந்து கேட்குறாங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. tnpscயோட அஃபிஷியல் வெப்சைட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து சிஸ்டம் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா www.tnpsc.government. அப்படிங்கிறது அஃபிஷியல் வெப்சைட். அதில் போனீங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி tnpsc group 2 notification வந்திருக்கு. அந்த நோட்டிஃபிகேஷனை டீட்டெயில்டாக வந்து படிச்சுக்கோங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயில் வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதனோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்கள். tnpsc Group 2 2Aக்கான நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தொடர்ந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்க போகிறோம். அதெல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலோட ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் டெலகிராம் அண்ட் இன்ஸ்டாகிராமில் ஃப்ரீ நோட்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நோட்டிஃபிகேஷன் ஒன்ஸ் நீங்கள் ரீட் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட் லெஃப்ட் சைடு இருக்க இம்பார்ட்டன்ட் லிங்க்ஸில் அப்ளை ஆன்லைன் அப்படிங்கிறத கொடுங்க. இதில் வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் காட்டும். இதில் விண்ணப்பிக்க அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்மளுக்கு ரீசெண்டாக அப்லோட் பண்ண குரூப் 2க்கான நோட்டிஃபிகேஷன் இருக்கும். லாஸ்ட் டேட் அப்ளை now அப்படிங்கிற ஆப்ஷனும் இருக்கும். அதையுமே வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கான one time registration password and login ID கேட்கும். அடுத்தது அந்த மேக்ஸை சால்வ் பண்ணி போட்டுட்டு நீங்கள் சமர்ப்பி அப்படிங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணாலே போதுமானது. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸாம் எழுதுறீங்க, இது வரைக்கும் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனே பண்ணலை, நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு tnpscயில் இப்போ தான் எக்ஸாம் எழுத போகிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து முதல்ல ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் க்ரியேட் பண்ணணும். அது க்ரியேட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியும். So one time registration click பண்ணுறதுக்கு மறுபடியும் இதே பேஜுக்கு வந்து நீங்கள் நிரந்தர பதிவு விவரங்கள் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அதில் புதிய பதிவு செய்ய விளைவோர் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணி உங்களுக்கான one time registration password and login ID நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் one time registration password select பண்ணும்போது நீங்கள் 150 ருபீஸ் வந்து ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு 3 டைம்ஸ் வந்து நீங்கள் பே பண்ண தேவையில்லை. ஸோ பயனாளர் குறியீட்டு உருவாக்க அப்படிங்கிறது மூலிமா நீங்கள் ஈஸியாக வந்து ஃபில் பண்ணிட்டு அகெயின் இப்போ வந்து உங்களுக்கு one time registration login ID password இருக்கும். அதை நீங்கள் என்ட்ரு பண்ணி சமர்ப்பி அப்படிங்கிறத கொடுக்கலாம். tnpscயில் நீங்கள் என்ன எக்ஸாம் எழுதினாலும் இந்த ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் அண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எக்ஸாம் அப்ளை பண்ண முடியும். ஸோ சமர்ப்பின்னு கொடுத்ததுக்கப்புறமா உங்களுக்கு டேரெக்டாக இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் உங்களோட அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ண எல்லா எக்ஸாமோட இதுவுமே இருக்கும். லாஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் அப்ளை பண்ண போகிறதுக்கான எக்ஸாம் பற்றின இது கொடுத்துருப்பாங்க. So click here to apply அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து டிஸ்பிளே ஆகும். இதில் நிறைய ஸ்டெப்ஸ் இருக்குது பாருங்கள். ஒன்று ஒன்றா நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு வரணும். ஸோ எல்லா ஸ்டெப்பும் ஃபில் பண்ணதுக்கப்புறமா நம்மளுக்கு அப்ளிகேஷன் சப்மிட் ஆயிரும். ஸோ தொடர்க அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து வரும். இப்போ வந்து நம்ம ரெக்ரூட்மெண்ட் டீட்டெயில்ஸில் இருக்கிறோம். இதை பற்றி ஜஸ்ட்டு வந்து நீங்கள் டீட்டெயிலாக நோட்டிஃபிகேஷன் பிடிஎஃப்லாம் படிச்சிட்டிங்களா அப்படிங்கிறதுக்காக கொடுக்கப்பட்டதான். அதை கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் பேஜ் வந்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களோட ஃபோட்டோ ஒன்று சிக்னேச்சர் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். நிறையா பேர்கிட்ட நம்ம கரெக்டாக வந்து ஃபோட்டோ கரெக்டான சைஸில் வச்சுருப்போம், நிறையா பேர்ட்ட இருக்காது. ஸோ கரெக்டான ஃபோட்டோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3.5 சென்டிமீட்டர் இருக்கணும். ஹைட் வந்து பார்த்திங்கன்னா 4.5 சென்டிமீட்டர்ஸ் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு அந்த 4 சைட் டைமென்ஷன்ஸுமே கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் சரி பார்த்துக்கணும். அதே மாதிரி பாருங்கள், இந்த இமேஜை டேரெக்டாக கொடுத்துருக்காங்க. 3.5 சென்டிமீட்டர் ஹைட் எவ்வளோ இருக்கணும். அது கீழே வந்து உங்களோட நேம் அண்ட் டேட் வந்து இருக்கணும். இது வந்து நோட்டிஃபிகேஷன் வந்ததுல 20/6/2024 அதுக்கப்புறமா எடுத்த ஃபோட்டோ வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுவுமே நீங்கள் பார்த்துக்கோங்க. புதுசாக ஃபோட்டோ எடுக்கணும் எடுக்கலாம், இல்லை நீங்கள் தனியாக பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் அதை வந்து நீங்கள் இன்றைக்கான டேட் போட்டு நீங்கள் சப்மிட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபோட்டோ வந்து 20 to 50 கேபிக்குள்ளே தான் ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் இருக்கணும். அதுதான் வந்து அதுக்கான ஸ்டாண்டர்டான ஒரு சைஸு. இதே சிக்னேச்சர் வந்து 10 KB to 20 KB தான் இருக்கணும். ஒருவேளை உங்கள்கிட்ட ஃபோட்டோ இதை விட அதிகமான கேபி இருக்குது அப்படின்னா அதனால் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. tnpscலே வந்து ஃபோட்டோ கம்ப்ரஸர் அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது. அதில் போய் நீங்கள் தாராளமாக உங்களோட ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சரை கம்ப்ரஸ் பண்ணிக்கலாம். ஃபோட்டோவுக்கு கீழே உள்ள நேம் அண்ட் டேட் கூட நீங்கள் வந்து தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் அந்த பேஜ். இதில் வந்து நீங்கள் உங்களோட ஃபோட்டோவை அப்லோட் பண்ணி அதில் உங்களுக்கான டீட்டெயில்ஸுமே ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா auto compress, just photo resize பண்ணுறது மட்டும். செகண்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கீழே நீங்கள் உங்களோட நேம் அண்ட் டேட் என்றைக்கு ஃபோட்டோ எடுத்தது அப்படிங்கிறதையும் தாராளமாக என்டர் பண்ணுற ஆப்ஷன் இருக்கும். ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த இதை செலக்ட் பண்ணி சூஸ் ஃபைல் கொடுத்து உங்களோட ஃபோட்டோவை செலக்ட் பண்ணி நீங்கள் தாராளமாக என்டர் பண்ணிக்கலாம். ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் நீங்கள் கம்ப்ரஸ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் மறுபடியும் உங்களோட ப்ரீவியஸ் வெப்சைட்டுக்கு போய் அதில் நீங்கள் உங்கள் ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சூஸ் ஃபைல்னு இருக்குது பார்த்தீங்களா, அதில் இப்போ நீங்கள் கம்ப்ரஸ் பண்ணி வச்ச ஃபோட்டோவையும் சிக்னேச்சரையும் நீங்கள் தாராளமாக என்டர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃபோட்டோ எப்போ எடுத்தது அப்படிங்கிற டேட் கேட்டிருக்காங்க. அப்ளிகேஷன் வந்ததுக்கு அடுத்த டேட் கொடுங்க. ஸோ 20ஆம் தேதி கூட நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். சிக்னேச்சர்லேயும் அதே தான், உங்கள் சிக்னேச்சர் கரெக்டாக என்டர் பண்ணிடுங்க. மாற்றி வந்து போட்டுறாதீங்க. எப்பவுமே யூஸ் பண்ண ஒரே சிக்னேச்சரை யூஸ் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்ததாக கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட பேசிக் டீட்டெயில்ஸ், அதாவது ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் கொடுத்தப்பட்ட பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு ஒன்ஸ் ஒன் செக் பண்ணிக்கோங்க. அது அகெயின் லாஸ்ட் வந்து வெரிஃபிகேஷன் பர்பஸ் அப்படின்னு கொடுத்து உங்களோட நேம், உங்களோட டேட் ஆஃப் பர்த், உங்களோட ஜெண்டர் என்ன, என்ன கம்யூனிட்டி, உங்களோட மொபைல் நம்பர், தென் மெயில் ஐடியெல்லாம் கேட்டிருப்பாங்க. அதை ஃபுல்லாக வந்து என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ என்டர் பண்ணிவிட்டு அது கீழே ஒரு செக் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதையுமே வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. ஸோ கிளிக் பண்ணிட்டு இப்போ நீங்கள் வந்து இந்த பேஜில் சேவ் அண்ட் ப்ரொசீட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா செகண்ட் பேஜுக்கு வந்து உங்களுக்கு போகும். ஸோ அப்ளிகேஷனில் ஃபஸ்ட்டு ஒன்று வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இன்னும் இதே மாதிரி ஒரு 9 பேஜஸ் கிட்ட இருக்குது. இப்படி ஒன்று ஒன்றா வந்து கம்ப்ளீட் பண்ணணும். நீங்கள் கம்ப்ளீட் பண்ண பண்ண வந்து உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டெப்பாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னு வந்து கிளிக் காட்டும். ஓகேங்களா, அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதான். ஸோ எடிட் பண்ணனாலும் நீங்கள் எடிட் அப்படின்னு கொடுக்கலாம், அல்லது சேவ் அண்ட் ப்ரொசீடும் நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் பேஜ் வந்திருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிகேஷன் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுலேயுமே நம்மளோட பேசிக் டீட்டெயில்ஸ் இருக்கும். அதெல்லாம் என்டர் பண்ணிவிட்டு அந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் பேஜ் போங்க. இப்போ வந்து ஸ்பெஷல் கேட்டகரி டீட்டெயில்ஸு, நீங்கள் ஸ்பெஷல் கேட்டகரி எடுத்து அந்த பேஜை ஃபில் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளியான்னு கேட்டிருக்கு. இல்லைன்னா இல்லைன்னு வந்து கொடுத்துருங்க. ஆம்னா ஆம்னு கொடுங்க. ஒருவேளை மாற்றுத்திறனாளி இருந்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட்டுமே நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பார்த்துக்கோங்க, அதில் என்ன கேட்டகரின்னு வரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா Do you claim exemption from Tamil eligibility டெஸ்ட்டுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் மாற்றுத்திறனாளி இருந்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு பதிலாக இங்கிலீஷ் கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷன் வந்து அவங்களுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. அதுவாக இருந்தீங்கன்னா செலக்ட் பண்ணிக்கோங்க. அது மாதிரி எக்ஸ் சர்வீஸ் மேனாக கேட்டிருக்கு, இருந்தீங்கன்னா செலக்ட் பண்ணுங்கள். அதுக்கான சர்டிஃபிகேட் ப்ரொடியூஸ் பண்ண சொல்லுவாங்க. ஆம் இல்லைன்னு கொடுத்து நீங்கள் என்டர் பண்ணி நெக்ஸ்ட் பேஜுக்கு வாங்க. இப்போ நம்மளுக்கு எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா. ஸோ அதில் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து கவர்மெண்ட் ஜாபில் இருக்கோமா அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் ஆம் இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி இருந்திருக்கீங்களான்னு கேட்பாங்க. அதையும் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். இதுக்கு முன்னாடி தேர்வாணையம் அல்லது பணியாளர் தெரிவு செய்யும் இதர முகமைகளினால் தேர்வுகள் மற்றும் தெரிவுகளிலிருந்து கலந்து கொள்கிற உரிமையிலிருந்து நீங்கள் நீக்கப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க இல்லையா? டிபார்ட்மெண்ட் ஆர் டிஸ்குவாலிஃபிகேஷன் அப்படி எதுவும் இருந்தால் ஆம் இல்லை அப்படிங்கிறதையும் தாராளமாக கொடுத்துக்கலாம். அடுத்ததாக கிரிமினல் கேஸ், எதுவும் கிரிமினல் கேஸ் இருக்குதா அப்படிங்கிறதையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்டு, அதையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். விஷன் ஸ்டாண்டர்ட் இருக்குது, அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறமா கலர் பிளைண்ட்னஸ் இருக்குதா இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இருக்குதுன்னா இருக்குதுன்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுங்க. ஸோ எந்த இன்ஃபர்மேஷனுமே நீங்கள் வந்து ஹைட் பண்ண வேணாம், கரெக்டாக கொடுத்துருங்க. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால் உங்கள் வேலை வந்து தடைபட போகிறதும் கிடையாது. ஸோ எல்லாமே நீங்கள் கொடுத்ததுக்கப்புறமா நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட உயிருடன் இருக்கும் துணைவியை கொண்டுள்ளாரான்னு கேட்டிருக்காங்க. ஸோ மேரிட்னா மேரிட் கொடுங்க, இல்லை உங்களுக்கு 2 ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னா ஆம்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறமா லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செக் பாக்ஸ் இருக்கும், அதையுமே வந்து கிளிக் பண்ணிட்டு சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்துக்கோங்க. ஒவ்வொரு ஸ்டெப்லையுமே சேவ் அண்ட் கண்டினியூ கொடுக்குறதுக்கு முன்னாடி நீங்கள் செக் பண்ண ஆப்ஷன்ஸ் எல்லாமே கரெக்டாக செக் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம ஹியூமன்ஸ் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் விட்டுருப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து அப்ளை பண்ணும்போது நீங்கள் வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. அப்படி ஒரு வேளை தப்பாக நீங்கள் கொடுத்துருந்தா கூட, அப்ளிகேஷன் டேட் முடிஞ்சிருந்தா கூட கரெக்ஷன் விண்டோ பீரியடில் நீங்கள் மாற்றிக்கலாம். அதனால் ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். அடுத்தது உங்களுக்கு academic qualification. So first 10th standard, 12th standard இந்த எக்ஸாமுக்கு கண்டிப்பாக டிகிரி முடிச்சிருக்கணும். இப்போ 10th standard அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்வு முடிவு வெளியிடப்பட்ட தேதியும் கொடுத்துருக்காங்க. இது வந்து 10th mark ஷீட்டில் இருக்கும். அதை பார்த்து நீங்கள் தாராளமாக என்டர் பண்ணிக்கலாம். அதேமாதிரி உங்களுக்கு சர்டிஃபிகேட் நம்பர் கேட்டிருப்பாங்க. தமிழ் ஒரு பாடமாக வச்சு படிச்சிருக்கீங்களான்னு கேட்டிருப்பாங்க, அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஹையர் செகண்டரி, ஐடி இல்லை டீச்சர் ட்ரைனிங், இந்த 3 டிகிரி முடிச்சவங்களும் அடுத்த அந்த ஹையர் செகண்டரிங்கிற செகண்ட் பாக்ஸை நீங்கள் செக் பண்ண மாதிரி இருக்கும். அதில் வந்து தேர்வு முடிவு வெளியிட்ட தேதி, இதுவும் அதே மாதிரி தான் மார்க் ஷீட்டில் நீங்கள் என்டர் பண்ணிக்கலாம். என்ன படிச்சீங்க, எங்கே படிச்சீங்க, உங்களோட சர்டிஃபிகேட் நம்பர் என்ன, தமிழ் வந்து ஒரு பாடமாக படிச்சிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் நீங்கள் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்ததாக டிப்ளமோ முடிச்சிருந்தா டிப்ளமோ, டிப்ளமோ இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ண தேவையில்ல. பட் வந்து கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் இருக்கான்னு கேட்டிருக்காங்க, அதையுமே கொடுத்துருங்க. ஸோ இது எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறமா ஸோ சில பதவிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2 நோட்டிஃபிகேஷனில் டிப்ளமோ கோர்சஸ் முடிச்சவங்க என்டர் பண்ணலான்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை என்டர் பண்ணுங்கள். அடுத்தது யூஜி டிகிரி, கண்டிப்பாக டிகிரி முடிச்சிருந்தா மட்டும்தான் குரூப் 2 அப்ளை பண்ண முடியும். ஸோ என்ன டிகிரி முடிச்சிருக்கீங்க, அதோட மார்க் ஷீட் நம்பரு, தென் எங்கே படிச்சீங்க, படிப்போட பெயர் என்ன, அதில் நீங்கள் ஃபஸ்ட் கிளாஸ் செகண்ட் கிளாஸாக, அதில் நீங்கள் தமிழில் படிச்சிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க. இந்த ஆப்ஷன்லாம் கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு என்ன கேட்டகரியில் படிச்சிருக்கீங்கன்னு நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். கரெக்டாக சூஸ் பண்ணிக்கோங்க. என்ன யூனிவர்சிட்டி கீழே நீங்கள் வரீங்க அப்படிங்கிறதையும் கரெக்டாக சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிகிரி 2.
அது முடிச்சிருந்தாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். அதேமாதிரி பிஜி டிகிரி எல்லாமே இருக்குதும், அதெல்லாம் முடிச்சிருந்தீங்கன்னா கொடுங்க, இல்லைனா ஃபில் பண்ணிட்டு சமர்ப்பி கொடுத்துருங்க. அடுத்தது உங்களுக்கு டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன்ஸ்குள்ள வரும். அதில் வந்து டைப் ரைட்டிங் வரும், ஷார்ட் ஹேண்ட் இருக்கும். இதுவுமே வந்து சில பதவிகளுக்கு இதெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க. உங்களுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கோ எல்லாமே வந்து நீங்கள் கொடுத்துடலாம். ஸோ தட்டச்சு முடிச்சிருக்கீங்களா, அதோட சான்றிதழ் நம்பர் என்ன, அதே மாதிரி சுருக்கெழுத்து முடிச்சிருக்கீங்களா, அதில் தமிழா இங்கிலீஷா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஸோ அது எல்லாமே வந்து கரெக்டாக ப்ராப்பராக என்டர் பண்ணிவிடுங்க. இது எல்லாமே நீங்களே படித்து பார்த்து நீங்களே என்டர் பண்ண மாதிரி சிம்பிளாக தான் இருக்கும். இதுக்காக நீங்கள் ஆன்லைனில் போய் கஷ்டப்பட்டு பண்ணி அதுக்கு ஒரு அமௌண்ட் பே பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு நீங்கள் இதுக்கு முன்னாடி tnpsc எக்ஸாமில் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த நாலேஜ் வச்சு நீங்களே தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்ததாக கம்ப்யூட்டர் ஆட்டோமேஷன் பற்றி கேட்டிருக்காங்க. அதுக்கான எலிஜிபிலிட்டி இருந்தாலும் அதுக்கான சர்டிஃபிகேட் உங்கள் கையில் இருந்தால் நீங்கள் தாராளமாக அந்த கோர்ஸ் முடிச்சதையும் கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு டெக்னிக் குவாலிஃபிகேஷனுமே உங்களுக்கான ஒரு அட்வான்டேஜாக தான் இருக்க போகுது. ஸோ என்ன குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கோ அதை வந்து கரெக்டாக கொடுத்துருங்க. ஒரு சர்டிஃபிகேட் இருக்குதா அப்படிங்கிறத பார்த்து கொடுத்துருங்க. ஏன்னா இப்போ நீங்கள் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ அதுக்கான சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுல பிரச்சனையாகும். ஸோ உங்கள் கையில் என்ன இருக்குதோ அதை பற்றி மட்டும் கொடுத்தால் போதுமானது. அதே மாதிரி ஒரு சில பதவிகளுக்கு வந்து நீங்கள் ஹிந்துவாக இருந்தால் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஹிந்து ரிலீஜியஸ் டிபார்ட்மெண்ட்டு கீழே வருது, அதுக்கான குவாலிஃபிகேஷனுமே கேட்டிருக்காங்க. ஸோ வந்து போஸ்ட்டோட கோட் நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து ஹிந்து ரிலீஜியஸ் சம்மந்தப்பட்ட போஸ்ட் கோடு தான். அதில் ஆம் இல்லை அப்படிங்கிறது நீங்கள் கொடுத்துடலாம். அதே மாதிரி யாரெல்லாம் வந்து அந்த கேட்டகரியில் வருவாங்க, என்னென்ன படித்தவங்களாம் கொடுக்கலான்னு கொடுத்துருக்காங்க. அதையும் ஒரு வாட்டி ரீட் பண்ணி அந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் உங்கள்கிட்ட இருக்கா அப்படிங்கிறதையும் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் அதெல்லாம் ஆம் இல்லை அப்படிங்கிறத கரெக்டாக கொடுத்துருங்க. அடுத்த கேட்டகரி பார்த்திங்கன்னா ப்ரிஃபரன்ஷியல் குவாலிஃபிகேஷன், இந்த நோட்டிஃபிகேஷன் வந்த டேட்டுக்கு முன்னாடி இருக்குதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதையும் ரீட் பண்ணி கொடுத்துக்கோங்க. இதில் ஃபாரஸ்டர் அப்படிங்கிற பதவிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் கேட்டிருப்பாங்க. அதில் மேலாக இருந்தீங்கன்னா 163 சென்டிமீட்டர் இருக்கணும். ஃபீமேல் அண்ட் தேர்ட் ஜெண்டர் இருந்தால் 150 சென்டிமீட்டர் இருக்கணும். அந்த ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்டுமே இருக்குதா அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் கொடுத்துக்கலாம். ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுங்க. அப்படி கரெக்டாக வந்து இன்ஃபர்மேஷன் கொடுங்க, தப்பாக மாற்றி எதுவுமே கொடுத்துறாதீங்க. நெக்ஸ்ட்டு இதில் உங்களுக்கு எது எதெல்லாம் வந்து அப்ளிகபிளாக இருக்கோ அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். எதெல்லாம் இல்லையோ அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ண தேவையில்லை. இருந்தால் கொடுங்க, இல்லைனா விட்டுருங்க. அவ்வளோதான். இது ஃபுல்லாக நீங்கள் ரீட் பண்ணி ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு நீங்கள் அடுத்ததான் நெக்ஸ்ட்டு சமர்ப்பி அப்படிங்கிறத கொடுத்துருங்க. ஜஸ்ட் இந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு சமர்ப்பி அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக கொடுத்துடலாம். ஓகே, நெக்ஸ்ட் பேஜ் வந்து உங்களுக்கு பிஎஸ்டிஎம்க்கு வந்துருச்சு. ஸோ பிஎஸ்டிஎம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டானது. உங்களுக்கு பிஎஸ்டிஎம் இருக்குதுன்னா கண்டிப்பாக செலக்ட் பண்ணுங்கள். ஆம் அப்படின்னு கொடுத்து செலக்ட் பண்ணிவிடுங்க. இப்போ எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் பிஎஸ்டிஎம் வச்சுருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க. எஸ்எஸ்எல்சியா, ஹையர் செகண்டரி வரைக்கும், இல்லை யூஜி டிகிரியான குரூப் 2 யூஜி டிகிரி குவாலிஃபிகேஷன் அப்படின்னாலும் யூஜி டிகிரி வரை நீங்கள் பிஎஸ்டிஎம் வச்சுருந்துருக்கணும் கண்டிப்பாக. ஸோ அதில் வந்து செக் பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு ஃபில் சர்டிஃபிகேட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அந்த டீட்டெயில்ஸுமே நீங்கள் சர்டிஃபிகேட் டீட்டெயில்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணணும். நீங்கள் 10th ஸ்டாண்டர்டோ 12th ஸ்டாண்டர்டோ இல்லை யூஜி வரைக்குமே எப்படி பிஎஸ்டிஎம் வாங்கணும், எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற வீடியோஸ் நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறமா சர்டிஃபிகேட் டீட்டெயில்ஸில் இப்படி தான் நீங்கள் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். So first standard to 12th standard வரை வாங்கியிருக்கீங்களா, இல்லை 10th standard வரை வாங்கியிருக்கீங்களா அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எந்த வருஷம் படிச்சீங்க, என்ன இன்ஸ்ட்ரக்ஷன், யார் வந்து உங்களுக்கு சைன் பண்ணி கொடுத்தது, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டிருப்பாங்க. அது எல்லாமே கொடுத்துருங்க. நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் டு 12th standard எத்தனை ஸ்கூல் படித்தாலும் அதை நீங்கள் அகைன் அண்ட் அகைன் வந்து ஆட் மோர் டேட்டான்னு கொடுத்துட்டு நீங்கள் என்டர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஒரு சிலர் ஃபஸ்ட்டு டு ஃபிஃப்த்து ஒரு ஸ்கூல் படிச்சிருப்பீங்க, சிக்ஸ்த்து டு 12th ஒரு ஸ்கூல் படிச்சிருப்பீங்க. அப்போ நீங்கள் ரெண்டு முறை வந்து அந்த பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும். ரெண்டு முறையும் அந்த டீட்டெயில்ஸ் வந்து என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ என்டர் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் அடுத்த பேஜுக்கு போகலாம். நீங்கள் ப்ராப்பராக என்டர் பண்ணதுக்கப்புறமா இன்னொரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க, நம்ம கொடுத்த இன்ஃபர்மேஷன் கரெக்டாக தானேன்னு செக் பண்ணிவிட்டு அடுத்த பேஜுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ரீவியஸாக வந்து அந்த டேஷ்போர்டு வந்து வரும். இல்லைன்னா இல்லை நீங்கள் கொடுத்துட்டு சமர்ப்பி அப்படிங்கிறத தாராளமாக கொடுத்துக்கலாம். பிஎஸ்டிஎம் இருந்தால் உங்களுக்கு அந்த ரிசர்வேஷனில் கொஞ்சம் கிடைக்கும். பட் இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, இல்லைன்னு கொடுத்தா நீங்கள் என்டர் பண்ணிக்கலாம். அடுத்ததாக எக்ஸாமினேஷன் பர்டிகுலர்ஸ் கேட்டிருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கான சென்டர் கேட்டிருக்காங்க. எந்த இடத்துல உங்களுக்கு எக்ஸாம் சென்டர் வேணும் அப்படிங்கிற அந்த ஊர் வந்து நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். ப்ரிலிம்ஸ்க்கு தனியாக கேட்டிருக்காங்க. மெயின்ஸ் எக்ஸாமில் பேப்பர் 1 பேப்பர் 2க்கு தனியாக கேட்டிருக்காங்க. அதையுமே வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக லாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு எல்லா பேஜுமே நீங்கள் செக் பாக்ஸில் கிளிக் பண்ணிட்டு கடைசி ஃபைனலாக வந்து ஐ கன்ஃபார்ம் the above அப்படின்னு கொடுத்து நீங்கள் அக்ரி கொடுத்தா போதும். இப்போ உங்களுக்கான அப்ளிகேஷனுக்கான ப்ரிவ்யூ வந்து கிடச்சிரும். ஸோ அந்த ப்ரிவ்யூ கிடச்சதுக்கப்புறம் நீங்கள் கொடுத்த இன்ஃபர்மேஷன் கரெக்டாக நல்லா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணிட்டு அகைன் நீங்கள் டிக்ளரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். எஸ் I agree ப்ரெஸ்ஸின்னு கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு பேமெண்ட் டீட்டெயில்ஸே வரும். உங்களோட இன்ஃபர்மேஷன் நல்லா ரிவ்யூ பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ப்ரொசீட் கொடுங்க.
இதான் வந்து உங்களுக்கான பேமெண்ட் டீட்டெயில். ப்ரிலிம்ஸ்க்கு மட்டும் இப்போ நீங்கள் பே பண்ணால் போதும். ப்ரிலிம்ஸ் ரிசல்ட் வந்ததுக்கப்புறமா நீங்கள் மெயின்ஸ் வந்து பே பண்ணிக்கலாம். இதில் நிறைய மோட் ஆஃப் பேமெண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு, நெஃப்ட்டுன்னு. உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஜஸ்ட் 100 ருபீஸ் தான். அதில் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு இந்த 100 ருபீஸ் மட்டும் பே பண்ணால் போதும். குரூப் 2 ப்ரிலிம்ஸ்க்கு உங்களுக்கான ஃபீஸ் ஜஸ்ட் 100 ருபீஸ் தான். ஸோ என்ன மோடு வேணுமோ அந்த மோடில் நீங்கள் மேக் பேமெண்ட் கிளிக் பண்ணி தாராளமாக 100 ருபீஸ் வந்து பே பண்ணலாம். பே பண்ணதுக்கப்புறமா உங்களோட அப்ளிகேஷன் சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு இந்த மாதிரி க்ரீன் செக் பாக்ஸில் வரும். அப்படி வந்தால் தான் நீங்கள் கரெக்டாக பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். கரெக்டாக எல்லா ஸ்டெப்பும் பார்த்துக்கோங்க. ஃபைனலாக இந்த மாதிரி உங்களுக்கு அப்ளை பண்ணதுக்கான ஒரு ப்ரூஃப் கிடைக்கும். நீங்கள் எக்ஸாம் சென்டர்ஸில் போய் ஆன்லைனில் அப்ளை பண்ணிங்கன்னா அவங்களே பிரிண்ட் எடுத்து தந்துடுவாங்க. இல்லைனா நீங்கள் பிடிஎஃபாக வச்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா கூட பிரிண்ட் எடுத்துக்கலாம். ஸோ இப்படி தான் வந்து நீங்கள் Group 2 2A exam step by step வந்து ஈஸியாக நீங்கள் வீட்டிலேருந்தே அப்ளை பண்ணலாம். உங்கள்கிட்ட ஒரு சிஸ்டம் இருந்தால் கூட போதும். இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் குரூப் 2க்கான இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். Thank you. Always keep smiling, keep studying.